ஹே கிரிப்டோ சிக்ஸர் அடிக்க துடிக்கும் நண்பர்களே, நீங்க இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு ரகசிய பிளாக் செயின் மிஷனை பத்தி பேச வந்திருக்கேன். அதுதான் பெல்டெக்ஸ். பாதுகாப்பு, ரகசியம், 7 வருஷ உழைப்புன்னு இந்த காயின் பின்னாடி ஒரு பெரிய அண்டர் கிரவுண்ட் ஸ்டோரி இருக்கு. ஆனா அதை விட பெரிய மிஸ்டரி ஒன்னு இருக்கு. அதுதான் இந்த ஆர்மான். யாரு இந்த ஆர்மான்? இவனுக்கும் கிரிப்டோவுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த பெல்டெக் சாம்ராஜ்யம் எப்படி வேலை செய்யுது? இதுல எப்படி சம்பாதிக்கலாம்? அப்படிங்கிற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்காக வெயிட்டிங். ஆனா இந்த பெல்டெக்ஸின் கதையை முடிச்சிட்டு நாம போக போறது ஆர்மான் கிட்ட. ஒருவேளை அவன் ஒரு ஹேக்கரா? இல்ல இல்ல, பெல்டெக்ஸின் ரகசிய ஃபவுண்டரா? தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Let's dive in. Crypto மார்க்கெட்ல 7 வருஷமா சத்தம் இல்லாம ரகசியம் மட்டுமே தன்னோட பலமா வச்சு இயங்கிட்டு வருது. இது நேத்து வந்த காயின் இல்லை. 2018லேயே உருவாக்கப்பட்டு தலைவர் அஃபண்டிபி ஹுஷ்னி மற்றும் இணை நிறுவனர் மிஸ்டர் கிம் தலைமையில. இது வெறுமனே ஒரு டோக்கன் கிடையாது. பெல்டெக்ஸ்க்குன்னு சொந்தமா பரவலாக்கப்பட்ட பிளாக் செயின் இருக்கு. முழுமையான network, no shortcut, only foundation. இப்போ இருக்கிற உலகத்துல நம்ம தரவு பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம். பெல்டெக்ஸ் நம்ம எல்லார் பணத்தையும் டேட்டாவையும் இன்டர்நெட்ல எப்படி பாதுகாப்பா வைக்கிறதுன்னு யோசிச்சவங்க உருவாக்கிய ஒரு பிரைவசி கிங். இதுக்குன்னு சொந்த நெட்வொர்க் இருக்கு. ரகசியமா மெசேஜ் அனுப்ப அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. Privacy is the ultimate power. பழைய ப்ரூஃப் ஆஃப் ஒர்க்ல இருந்து வேகத்தையும் செயல்திறனையும் அதிகரிக்க ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக் முறைக்கு மாறியிருக்கு. இந்த தொழில்நுட்ப வளர்ச்சி அவங்க எவ்வளவு தீவிரமான திட்டத்தோடு இருக்காங்கன்னு காட்டுது. அது மட்டும் இல்லாம பிசாட் ரகசியமான மெசஞ்சர், பெல்நெட் VPN ரகசிய இன்டர்நெட், பெல்டெக்ஸ் பிரவுசர் பிரைவசி பிரவுசர், இப்படி சொந்த டி ஆப்ஸ் அப்ளிகேஷன்களை அது ஆதரிக்குது. இத்தனை பாதுகாப்பு அம்சங்களுடன் இயங்கும் நெட்வொர்க்குக்கு பாதுகாப்பளிக்கும் மாஸ்டர் நோட்களுக்கு பெல்டெக்ஸ் வருமானமாக போகிறது. பெல்டெக்ஸ் என்பது ஒரு நோக்கத்துடன் பல ஆண்டுகளாக இயங்கி வரும் ஒரு உண்மையான கிரிப்டோ கரன்சி.
இந்தியாவில் பெல்டெக்ஸ் வாங்குவதும் விற்பதும் சட்டப்பூர்வமானதுதான். இந்திய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்படும் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் தளங்களில் இதற்கான வசதி உள்ளது.
இப்போ அடுத்தது யாரா இந்த ஆர்மான்? இத பத்தி வாங்க பார்க்கலாம்.
ஆர்மான் என்பது
பெல்டெக்ஸ் காயின் பயன்படுத்துபவர்களுக்கு ஸ்டேக்கிங் பிளாட்ஃபார்ம் மற்றும் மாஸ்டர் நோட் பிளாட்ஃபார்ம். இந்த தளம் நீங்க 10,000 பெல்டெக்ஸ் முழுசா போடாமலும் அல்லது டெக்னிக்கல் விஷயங்களை புரிஞ்சுக்காமலும் குறைந்த பெல்டெக்ஸை முதலீடு செய்து அதிக வருமானம், ரிட்டர்ன்ஸ் ஈட்டலாம் என்று மக்களிடம் விளம்பரப்படுத்துகிறது. பெல்டெக்ஸ் அண்ட் ஆர்மான் இடையே உள்ள தொடர்பு பத்தி பார்க்கலாம். பெல்டெக்ஸின் அதிகாரப்பூர்வ அறிக்கையிலோ, அபிஷியல் கனெக்ஷன் அல்லது ஆவணங்களிலோ ஆர்மான் பற்றி நேரடியான அல்லது வெளிப்படையான எந்த தகவலும் இல்லை. பெல்டெக்ஸ் எந்தவொரு மூன்றாம் தரப்பு நிறுவனத்துடனும் ஆர்மானை போன்ற அதிகாரப்பூர்வ கூட்டு வைத்திருப்பதாக உறுதிப்படுத்தவில்லை. ஆர்மானின் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கூறுவது என்னவென்றால், ஆர்மான் ஒரு முதலீட்டு கம்பெனி இல்ல. இது நமக்கு ஸ்டேக்கிங் மூலமா கிரிப்டோல வாய்ப்பு மட்டும்தான் கொடுக்குது. இதுல நீ போடுற பணத்துக்கான ரிட்டர்ன்ஸ் எல்லாமே நீ தேர்ந்தெடுக்கிற கிரிப்டோ திட்டத்தோட செயல்பாட்டை பொறுத்து தான் இருக்கும். அது மாறுதலுக்கு உட்பட்டது. ஆர்மான் ஒரு ஸ்டேக்கிங் புல் மாதிரி செயல்படுது. அதாவது பல முதலீட்டாளர்களிடமிருந்து பிடிஎக்ஸ் காயின் சேகரித்து மொத்தமா ஒரு பெரிய மாஸ்டர் நோட் அல்லது பல மாஸ்டர் நோட்களை இயக்குறாங்க. ஆர்மான் எந்த புதிய டெக்னாலஜியை கண்டுபிடிக்குதா? இல்லை. ஆர்மான் என்பது பெல்டெக்ஸின் டெக்னாலஜியையோ அல்லது பிளாக் செயினையோ மேம்படுத்தும் ஒரு நிறுவனம் இல்லை. அது வெறுமனே பிடிஎக்ஸ் பயன்படுத்தி திட்டங்களை வழங்கும் ஒரு தனிப்பட்ட இணையதளம். ஆர்மான்க்கு என தனியாக பெல்டெக்ஸின் ரிட்டர்னை அதிகரிக்கும்படி எந்த புதிய டெக்னாலஜியோ அல்லது ப்ராஜெக்டோ இல்லை. இது பெல்டெக் பிளாக் செயினை மட்டுமே சார்ந்துள்ளது. உண்மையான பெல்டெக்ஸ் ரிட்டர்ன் மாஸ்டர்னோட் ஸ்டேக்கிங். பெல்டெக்ஸ் பிளாக் செயினோட தொழில்நுட்பம் என்ன சொல்லுதுன்னா, பெல்டெக்ஸ் ஒரு proof of stake POS consensus வழிமுறையில் இயங்குது. இந்த பிளாக் செயினை பாதுகாக்க மாஸ்டர் நோட்கள் தேவை. ஒரு மாஸ்டர் நோட் செட்டப் செய்ய 10,000 PDX தேவை. இந்த மாஸ்டர் நோட்களை இயக்குபவர்களுக்கு புதிய பரிவர்த்தனைகளை சரிபார்த்ததற்காகவும் நெட்வொர்க்கிற்கு பாதுகாப்பு அளித்ததற்காகவும் பெல்டெக்ஸ் பிளாக் செயின் தானாகவே புது PDX பரிசாக கொடுக்குது. இதுதான் உண்மையான ரிட்டர்ன். இந்த ரிட்டர்ன் சதவீதம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும். அது குறைவாகவும் இருக்கும். பெல்டெக்ஸ் பிளாக் செயின் அதன் மாஸ்டர் நோட்களுக்கு உண்மையான ரிட்டர்ன் கொடுக்கிறது. ஆனால் ஆர்மான் கொடுக்கும் அதிக ரிட்டர்ன் பெரும்பாலும் மார்க்கெட்டிங் மூலம் பெரிய மாஸ்டர் நோட்களை இயக்குறாங்க.
அதிலிருந்து கிடைக்கிற வருமானத்தை தான் கொடுக்கறாங்க. இதை உருவாக்குவது நாள மட்டுமே அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியாது. புது புது திட்டத்தை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. மாஸ்டர் நோட் மூலம் அதிக பிடிஎக்ஸ் உருவாக்கப்பட்டால் என்ன ஆகும்? மாஸ்டர் நோட்கள் நெட்வொர்க்கிற்கு பரிசாக பிடிஎக்ஸ் காயின்களை தொடர்ந்து உருவாக்கத்தான் செய்யும். இதுதான் பிஓஎஸ் வருமானம். ட்ரில்லியன் பிடிஎக்ஸை உருவாக்கினால் பிடிஎக்ஸ் மதிப்பு குறையுமா ஏறுமா? ஒரு கிரிப்டோ கரன்சியின் புழக்கத்தில் உள்ள டோக்கன்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உயர்ந்தால் இன்ஃப்ளேஷன், அதன் மதிப்பு குறையவே செய்யும். காரணம், சந்தையில் தேவை டிமாண்ட் மாறாமல் இருக்கும்போது அதிகப்படியான சப்ளை கிடைத்தால் ஒவ்வொரு காயினுக்கான மதிப்பும் குறையும். பெல்டெக்ஸில் என்ன நடக்கிறது? மாஸ்டர் நோட்கள் தொடர்ந்து புதிய பிடிஎக்ஸை உருவாக்குகின்றன. சப்ளை அதிகரிக்கும். ஆனால் பெல்டெக்ஸ் இந்த சப்ளை அதிகரிப்பை கட்டுப்படுத்த காயின் எரிப்பு, காயின் பர்ன் வழிமுறையை பயன்படுத்துகிறது. பிடிஎக்ஸ் நெட்வொர்க்கில் நடக்கும் ஃபிளாஷ் பரிவர்த்தனை கட்டணங்கள் மற்றும் பெல்டெக்ஸ் நேம் சிஸ்டம் பெயர்களை வாங்கும் கட்டணங்கள் எரிக்கப்படுகின்றன. இந்த எரிப்பு பர்னிங் மூலம் சப்ளை மிக அதிகமாக அதிகரித்து மதிப்பு குறைவதை தவிர்க்க பெல்டெக்ஸ் முயற்சி செய்கிறது. இப்போ காயின் பர்ன் என்னன்னு பார்க்கலாம். கிரிப்டோ வேர்ல்டுல காயினை கொளுத்திட்டாங்க இல்ல எரிச்சிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. எதுக்காக தங்க பணத்தை எரிப்பாங்க? இது ஒரு கிரேசி ஐடியா மாதிரி தெரியுதே, ஆனா இதுல தான் பணக்காரனாகிற ரகசியம் இருக்கு. இதுக்கு பேரு தான் காயின் பர்ன் மெக்கானிசம். இத ஒரு சிம்பிள் லாஜிக்ல புரிஞ்சுக்கோங்க. சந்தையில் மொத்தம் 100 சாக்லேட்டுகள் இருக்குன்னு வச்சுக்குவோம். ஆனா திடீர்னு கம்பெனி 20 சாக்லேட்டுகளை எடுத்து யாருமே எடுக்க முடியாத ஒரு பெட்டிக்குள்ள போட்டு பூட்டிடுறாங்க. இப்போ வெளியில மிச்சம் இருக்கிறது 80 சாக்லேட்டுகள் மட்டும்தான். ஆனா அத வாங்க ஆட்கள் நிறைய இருக்காங்க. அப்போ அந்த 80 சாக்லேட்டோட மதிப்பு என்ன ஆகும்? தானா ஏறும். இதுக்கு பேரு தான் டிமாண்ட் அண்ட் சப்ளை. அதே லாஜிக் தான் கிரிப்டோல. ஒரு கம்பெனி தன்னோட காயின்களை பேர்னிங் அட்ரஸ்க்கு அனுப்பி அதை நிரந்தரமா அழிக்கும் போது அந்த காயினோட சப்ளை குறையுது. சப்ளை குறைஞ்சா டிமாண்ட் அதிகமாகி விலை ஏறுது. சோ காயினை எரிக்கிறது ஒரு செலவு இல்ல மச்சான், அது ஒரு விலை ஏத்தும் யுக்தி. It's not destruction, it's value creation. Okay நண்பா, இந்த Beldex-ன் ரகசியங்களையும் அதன் 7 வருட பயணத்தையும் இப்போ நீங்க தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் கிரிப்டோ மார்க்கெட்டை நீங்க வெறும் முதலீடா பார்க்காம பவரான டெக்னாலஜியா பார்ப்பீங்கன்னு நம்புறேன். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஒரே வழிதான், அது knowledge. Stay updated, stay educated, and always remember, your knowledge is your true wealth. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டை எனக்கு சொல்லுங்க. அடுத்தத வீடியோவில் சந்திப்போம். Stay smart. அடுத்த ரகசியத்தோட சந்திக்கிறேன். பாய்.